வள்ளலார் ஆதீனம் தொன்மைஞான குருகுலம் நிறுவனர் ஸ்ரீ சிவகுருநாத தேசிகர். மறைந்த திருமதி அனந்தலட்சுமி பிரபாகரன் அவர்களின் முதலாமாண்டு நினைவு அஞ்சலி. நாள் வரும் 20ஆம் தேதி நவம்பர் மாதம் வியாழக்கிழமை. நேரம் காலை 10:30 மணியளவில். இடம் வள்ளலார் ஆதீனம் ஆசிரமம், அம்மையார் சமாதி, ராமபுரம், ராமநாதபுரம், திருத்தணி. ஆன்மநேய அன்பர்களே, நமது வள்ளலார் ஆதீனம் தொன்மை ஞான குருகுலம் இயக்கத்திற்கும் இதன் மூலமாக ஒளி நெறி வேதம் உண்மைகள் வெளிவருவதற்கும் முக்கிய இறை பணியாற்றிய நமது மூத்த சபை மாணவர்கள் பலர், அவர்களை நன்றியுடன் வணங்குகின்றோம். ஒளிநெறி வேதம் உண்மைகள் வெளிவருவதற்கு முக்கிய இறை பணியாற்றி இறையடி சேர்ந்த அம்மையார் திருமதி அனந்த லட்சுமி பிரபாகரன் அவர்களின் நினைவை போற்றும் விதமாக மனமார்ந்த நன்றிகளுடன் இப்பதிவை வெளியிடுகின்றோம். நமது ஞானத்தந்தை ஸ்ரீ சிவகுருநாத தேசிகர் ஐயா அவர்களுக்கும் சகோதரி அனந்த லட்சுமி அவர்களுக்கும் ஒரு தந்தைக்கும் மகளுக்கும் நடக்கும் கேள்வி ஞானம் போன்று உரிமை விவாதமாக நடந்த இந்த ஒலிப்பதிவில் உள்ள ஞானத்தை நம் மனதை அமைதியடையச் செய்து ஆய்வறிவை இறைமை நோக்கி சிந்தனை செய்து பேருண்மைகள் தெளிய முற்படும் விதமாக இந்த ஒலிப்பதிவை உள்வாங்குவோம். குரு வாழ்க! குருவருள் நம்மை காக்கும்.
சரணாகதிங்கிறது அறிவு தூய்மைக்குமா, அறிவு வடிவான அவரு.
அப்ப கற்பவனும் இயங்குபவனும் கூட அறிவு தூய்மை தானே?
துவக்கம் வந்து பேரறிவு வடிவானது,
சரி
ஒடுக்கம் வந்து பேரசைவு வடிவானது.
சரி,
புரியுதா இல்லையா?
புரியுது.
பேரின்பம் வந்து பேரசைவு தானே?
ஆமா.
அறிவு வெளிப்பாடு பேரசைவு தானே இல்லையா?
ம் ம் சரி. ம் ம்
புரியுதா? அதெல்லாம் வந்து பேரசைவுடைய வெளிப்பாடு, ஆன்ம வெளிப்பாடுன்னு வச்சுக்கோங்க.
சரி.
புரியுதா?
ம்
அப்ப பேரசைவு வெளிப்பாடுக்கு நீ பயின்றாகணும். ஏன்னா நீ தான், நீ அவருடைய பகுதி தானே. நீ
ஆமா
பகுதி வந்து முழுமையாக்கணும்ல.
ஆமா.
அப்ப நான் எதற்கு போய் அடைவேன்?
ம் ம் ஆமா.
அதாவது பேரசைவா மாறணுமா இல்லையான்ற. அதுக்கு நீ தானே பயிற்சி பண்ணணும். அதுக்கு தான் ஐந்து ஒழுக்க பயிற்சி, சார்பு ஒழுக்க பயிற்சி.
ம் சரி. ம்
முதல்ல சார்பு பயிற்சி, அப்புறம் ஐந்து ஒழுக்க பயிற்சி.
சரி.
புரியுதா?
ம்
இங்க தூண்டல் பக்கம் போடணும்னாக்கா நீ வந்து மனசாட்சி பயிற்சி, மனசாட்சி வழியா உள்ளுணர்வோட உறவு கொள்ற பயிற்சி.
ஓஹோ, இப்படி போறீங்களா?
இன்னும் புரியலையா?
நல்லா புரிஞ்சுது எனக்கு.
ஐந்து ஒழுக்க பயிற்சி ரெண்டுக்கு சமம். ஐந்து ஒழுக்க பயிற்சிங்கிறது ரெண்டுக்கு தேவையானது வச்சுக்கோங்க.
ஆ ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
புரியுதா?
ஏன்னா அது நடுவுல இருக்கிறதால.
இப்போ எனக்கு புரிஞ்சுது.
அதுதான் இப்ப புரிஞ்சு
எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், நான் கேட்கட்டுமா?
கேளு.
அதாவது எனக்கு நீங்க சொன்ன தூண்டல் வந்துட்டு நல்லா புரிஞ்சிருச்சு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நீங்க சொன்னது அப்படியே ஆசைப்பட்டு வந்தா சூப்பரா அப்படியே மைண்ட்ல இருந்தது, நல்லா ஏத்திட்டேன். ஆனா இந்த பக்கம் இன் ஒடுக்கம் சொன்னீங்களே, ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்கா அப்ப அதுக்கு என்ன சொன்னீங்கன்னா நீங்க வந்துட்டு உனக்கு அப்ப சொன்னது ஞாபகம் இருக்குதா இல்லையான்னு தெரியல, ஆனா இப்ப புதுசா வரும்னு தெரியும் எனக்கு.
ம் ம்
ஆனா எனக்கு எது வரும்னு தெரியல எனக்கு. ஆனா இருந்தாலும் எனக்கு கேட்கணும் எனக்கு.
ம்
அதாவது வந்துட்டு இது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஆக்சுவலா பாத்தீங்கன்னாக்கா உள்ள இருந்து உள்ளுணர்வு மனசாட்சி இப்படி போகுது இல்லையா? இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா என்ன சொன்னீங்கன்னாக்கா உனக்கு என்ன தேவை, உனக்கு நீ உன்னோட இயக்கம் இயங்குறதெல்லாம் எதுக்காக இயங்குற?
ஆமா, பேரின்பத்துக்காக,
பேரின்பத்துக்காக. இது
அவேர்னஸுக்காக, நித்தியத்துக்காக, நித்தியத்துக்காக.
அவேர்னஸ். அது வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா அது யாரோடது இயல்புன்னு கேட்டீங்க. யாரோடதுன்னாக்கா இறைவனோட இயல்பு தான். அப்ப அந்த இறைவனோட இயல்பு அடையும் போதும் நீ வந்துட்டு என்ன பண்ணுவ அங்க வந்து
இரு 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 இறைவன் இயல்பும் ஒன்னா?
என்ன
இறைவனும் அவர் இயல்பும் ஒன்னா?
நீங்க அப்படித்தானே சொன்னீங்க, இறைவன் இயல்பை அடைஞ்சிட்டாக்கா இறைவன் அடைஞ்சிடலாம் அப்படின்னு.
நான் கேட்கிற கேள்வி, இறைவனும் அவர் இயல்பும் உனக்கு ஒன்னா?
அதாவது ரவுண்டு இறைவனும் அவர் இயல்பும் ஒன்றா?
உனக்கு ஒன்னா?
எனக்கு ஒன்னா?
உனக்கு ஒன்றா? இப்போ உன பதில் சொல்ல சொல்லட்டுமா? பதில் சொல்ல கேட்டுமா?
இறைவனும் இயல்பும் வேற வேற
இறைவனும் அவருடைய இயல்பும் ஒன்றா வெவ்வேறா?
வேற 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 வேற. ஏன்னு கேட்டேனாக்கா அவரோட இயல்பு எனக்கு வரலாம், ஆனா நான் இறைவனே நான் ஆக முடியாது.
யார்? புரியுதா இப்போ? புரியுதா?
கரெக்டா சொல்லிட்டேன் ஆன்சரு.
அந்த இயல்பு தான் இலக்குல இருக்கு. அந்த இயல்பு தான் நீ இலக்கத்துல தேடுறது.
சரி.
அவரோட உறவு தான் தூண்டல்ல இருக்கிறது.
ஆஹா.
என்ன புரியலையா?
ஓ ஓ ஓ
அதாவது சூரியனும் சூரிய கதிரும் வெவ்வேறையா ஒன்னா?
ஓஹோ. சூரியனும் சூரியனோட கதிரும் ஒண்ணுதான், ஆனா வெவ்வேற.
அது எதாம்மா உனக்கு வெவ்வேற, உனக்கு தானே வெவ்வேற.
அப்ப ஏன் நீங்க சொன்னீங்க ஒரு ரவுண்ட் இருக்குதுன்னா அங்கதான் முதல்ல இருக்கும் முடிவும் இருக்கும் அப்படின்னுட்டு?
ஆமா, கதிர் வந்து சூரியன் இல்லாம இருக்காது இல்ல?
ஓஹோ.
சூரியன் வந்து சூரியன் இல்லாம கதிர் இருக்குமா? கதிரை பிடிச்சா சூரியன் அடைஞ்சிருவேன், சூரியன் அடைஞ்சிட்டா கதிர் வந்துடும்ல.
சரி, அதுக்கு நான் என்ன செய்யணும்? அவரோட இயல்பு அடையறதுக்கு நான் என்ன செய்யணும்?
அவர் இயல்பு தாமா பேரசைவா இருக்கு.
அதுக்கு நான் என்ன செயல் செய்யணும்னு கேட்டேன்.
நீ பேரசைவா இருக்கிறது அவர் இயல்பு, அவர் இல்லை.
சரி.
பேரசையில் இருக்கிறது அவர் இயல்பு. பேரின்பம் பேரறிவுங்கிறதெல்லாம் நம்ம பேரறிவுங்கிறது இருப்பு நிலையில அவர்கிட்ட இருக்கு.
ஆஹா. இயக்க நிலையில வர்றது பேரசைவுல தான்.
அறிவு
சரி.
அறிவுன்னா செயல்படுது இல்ல, சிரிக்குது இல்ல.
ஆமா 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 ஆமா.
புரியுதா?
ஆ
அதெல்லாம் பேரசைவு.
ஆ ஆ ஆ.
புரியுதா? இப்போ நீ பேரசைவா, பேரசைவுடைய பகுதி அசைவு தானே நீ.
ஆமா.
அப்ப நீ பகுதி அசைவுல என்ன இருக்கும்?
பகுதி அசைவுல என்ன இருக்கும்னாக்கா பகுதி இன்பம் இருக்கும், பகுதி எல்லாமே பகுதி பட்டு இருக்கும்.
பேரசைவுல இருக்கிற இயல்பு பகுதியா இருக்கும்.
ஆமா ஆமா கரெக்ட்.
கரெக்டா? இப்ப நீ பகுதியை விரும்பல, பேரசையோட இணைய முயற்சி பண்ற.
ஆமா ஆமா
கரெக்டா? அணைஞ்சாதானே அது கிடைக்கும்.
ஆமா ஆமா.
அப்ப நீ பேரசையா மாறினா அங்க உனக்கு பக்கத்துல யார் இருப்பா?
பேரறிவு இருப்பாரு.
அப்ப அவரும் ஒன்னா தானே இருக்காருங்க.
ஓஹோ.
அங்கதான் நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இணையிறது.
ம்.
புரியுதா?
ஆ
அங்கதான் ஒண்ணுன்னு சொல்லணும். மலம் இருக்கிற ரெண்டுன்னு தான் சொல்லணும்.
ஆ சரி, இப்ப இது வரைக்கும் புரிஞ்சுது. அப்போ நான் இப்ப வந்துட்டு பேரசைவோட ஒரு பகுதியா இருக்கேன்ல, அந்த ஒரு பகுதி வந்துட்டு பேரசைவா மாறுறதுக்கு நான் என்ன செய்யணும்?
அதுக்குதாம்மா பயிற்சிகள்.
ம்
ஐந்து ஒழுக்க பயிற்சியில இருந்து சார்பு ஒழுக்க, முதல்ல சார்பு ஒழுக்க பயிற்சி.
ம் ம் ம்.
என்ன ஒரு தடைப்படுத்துறது மலம் இல்லையா? மலம் தனமா எல்லைப்படுத்தி வச்சிருக்கு, பகுதிப்படுத்தி வச்சிருக்கு.
ஆமா. ம்
அதை வந்து மலம் தான் உலகில் வந்து அதிகப்படுவா இருக்கும்போது சார்பு ஒழுக்கம் அதிகப்படுத்துது. அறிந்து வலைக்கு பக்கம் பக்கம் வந்து கடைசியில இதை நீ ஐந்து ஒழுக்க பயிற்சி பண்ணிட்டே செஞ்சால் ஈஸியாக பண்ணலாம்.
ம் ம்
அப்புறம் முதல்ல அகமலம் புறமலம் கரைக்கணும், அப்புறம் அகமலம் கரைக்கணும், அப்புறம் மூலமலத்தை கரைக்கணும்.
ம்.
விளங்குதா இல்லையா?
விளங்குது விளங்குது.
புரியலையா?
ம்
அகமலம் கரைக்கிறதுக்கு அன்னைக்கு பாடம் நடத்திட்டேன். புறமலம் கரைக்கிற பாடத்தை நடத்தி முடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். பாதி இன்னும் அகமலம் கரைக்கிறது சொல்லலை, கேட்கல நீ இல்லையா?
ம் ம்.
ஹலோ,
ஆமா கரெக்ட்.
ஓகே.
சரி, அப்போ இப்ப நான் இன்னொரு தடவை கேட்டுக்கிட்டோமா, திட்டக்கூடாது என்ன?
ஆ
இப்ப வந்துட்டு நான் வந்துட்டு இந்த பக்கம் செயல்படுறது, இது வந்து தூண்டல், இந்த பக்கம் செயல்படணும். இந்த செயல்படுறதுக்கு நான் என்ன பண்ணணும்னாக்கா, அதாவது பேரசைவுல இருக்க ஒரு பகுதி அசைவா இருக்கிற நானு இப்ப நான் வந்துட்டு முழு பேரசைவா மாறணும்.
ஒடுக்கம்.
அதுக்கு வந்துட்டு என்னோட மலங்கள் எல்லாம் நீக்கப்பட்ட பிறகுதான் நான் பேரறிவு.
ஆ எது எல்லைப்படுத்துறது, எது எல்லைப்படுத்துதோ அதெல்லாம் நீக்கணும்.
எது எல்லைப்படுத்துதோ அதெல்லாம் நான் நீக்கணும். எது எல்லைப்படுத்துது?
எது எல்லைப்படுத்துது, எது எல்லைப்படுத்துது,
எது எல்லைப்படுத்துதுன்னா அனித்தியம் எல்லைப்படுத்துது.
எதுவெல்லாம் நீ எல்லையோ அதுவெல்லாம் என்னை எல்லைப்படுத்துது.
அதுல இருந்தெல்லாம் நான் எல்லைப்படுத்துறதுல இருந்து நான் நீங்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா பயிற்சிகள்.
அதுதாம்மா வரிசையா புறமலம் கரைக்கணும், புறமலம் கரைக்கணும், அகமலம் கரைக்கணும், மூலமலம் கரைக்கணும்.
அப்ப இவ்வளவும் கரைச்ச பிறகுதான் நான் வந்துட்டு முழு பேரசைவா மாற முடியும்.
புரியுதா? பேரரசுல மாறணுனாக்கா இப்ப அது அதுக்காக ஒண்ணு விட மாட்டாரு, கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருப்பாரு.
ம்.
நீ கதைக்கிற அளவுக்கு இன்பம் நீச்சி இருக்கும்ல முதல்ல.
ஆமா
அதாவது இப்ப நான் இந்த புறமலத்தை வந்து ஐந்து ஒழுக்க இது பஞ்சகோச பயன் தராருல, அது கொஞ்சம் நீட்சியா இருக்கும்.
ஆமா. ம் ம்
அந்த நீச்சிலேயே நீ வாழ்ந்துக்கிட்டே முயற்சி பண்ணணும். அது ஏன் கொடுத்தா தெரியுமா?
ம். ஏன் கூப்பிட்டாரு?
பஞ்சகோச பயனை ஏன் கொடுக்குறாருன்னு தெரியுமா உனக்கு? அது கூட தெரியாது.
டேஸ்ட் காட்டுறாரு அப்படித்தானே?
பேசலாம் கிடையாது. நீ உலகத்துல எதை அடைய விரும்புறியோ அது அது தராது.
ஆஹா
அதை நான் உனக்கு கொடுத்துட்றேன், அப்ப உலகத்தை நீ விரும்பாதேன்றாரு.
ஆஹா
இன்னும் புரியலையா?
புரிஞ்சது புரிஞ்சது. ஓ புரியுது.
இன்னும் புரியல. அதுக்காக நான் சொன்னேன், அது இல்லாமலே அந்த சுகத்தை நீ அனுபவிக்கலாம் உள்ள அப்படின்னு சொன்னேன். புரியுதா?
ஓ ஓ
உறுத்தல் தான் 5 இல்லையா?
ம் ம் ம்
ஸ்வீப்பு ஒன்னாதான் இருக்கும். மனம் நீங்கிற லெவல்ல அந்த ஸ்வீப்பு ஒன்னாதான் இருக்கும்.
ம்.
புரியலையா சொல்றது?
துய்ப்பு ஒன்னா இருக்குது, ஆனா பையன் ஏன் அஞ்சா இருக்குது?
பயன் 5னாக்கா நீ இணைக்கும் போது 5ஆ இருக்கும்.
ஆஹா
5 வகை ஏக்கம் இருக்குமா உள்ளே இருந்து 5 வகையான ஏக்கம் இருக்குல்ல,
ஆ ஆமா.
5 வகையான பயன் தருவாரு. அது தீர்க்கும் போது ஒன்னாயிடும்.
ம்ஹும். ஓ, அப்படி பார்த்தா அந்த பஞ்சகோஷ பயன்கள் அஞ்சுமே பாத்தீங்கன்னாக்கா ஒரே ஒண்ணுத்துக்காக தான் இருக்குமா?
ஒன்னு அனுபவிக்கும் போது 4 இருக்கும்.
ஆஹா ஓ
ஒன்னு அனுபவிச்சுட்டே இருக்கும்போது 4 நீ பார்க்கலாம் அதுல.
அப்படியா? ஆஹா
அதுதான் ஒண்ணுன்னு நான் சொன்னது.
அதான் துய்ப்பு ஒண்ணுன்னு சொன்னீங்களா?
ஏதாவது ஒண்ணு மேலோங்கி இருக்கும், மிச்சம் 4 துணையா நிற்கும்.
அட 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 அட, ஆமால, கரெக்டா சொன்னீங்க. இப்பதான் புதுசா நான் ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னைக்கு. அதாவது
ஏன்னா அது நித்தியமா, அது நித்தியத்திலிருந்து வந்தது. நித்தியம் 10 15 இல்லை, ஒண்ணுதான் இருக்கு. அதோட தன்மையும் ஒன்னாதான் இருக்கும்.
நித்தியம்னா இல்ல இருந்துட்டே இருக்கிறது.
இறைவன்
உம்
இறைவன் இயல்புடைய ஒரு பகுதி இயல்பு தான் பஞ்சகோச பயன்.
ஓ அப்ப இது இந்த பஞ்சகோஷ பயன்கள் அஞ்சுமே நித்தியத்துல இருந்து வந்ததா? அவரோட நித்தியத்துல இருந்து?
ஆமா, நித்தியத்திலிருந்து வந்ததுதான். நீ நித்தியத்தை நோக்கி போக கொடுப்பாரு, இல்லைன்னா தர மாட்டாரு. நித்தியத்தை போறேன்னாக்கா அனித்தியத்திலிருந்து விலகணும்.
நித்தியத்தை. ஆஹா
அனித்தியத்துல கிடைச்சதை நித்தியத்துல நித்தியம் உனக்கு நித்தியமாக்குறாருல இதை.
ஆமா.
ரொம்ப குழப்பமா இருக்கு உனக்கு.
அப்ப அவரோட பேரறிவு அதெல்லாம் என்னது?
அது அடுத்த நிலைமா, அவர் உறவு, அவருடைய இயக்க களமா மாறுறது.
ஓஹோ ஓஹோ
அவருடைய இயக்க களமா இப்ப அவர் கொடுக்குறாரு உனக்கு, கொடுத்து அனுபவிச்சுட்டு இருக்க.
ஓஹோ
அவருடைய இயக்க களமா மாறினாக்கா புரியுதா, அது வேற நிலை.
ம் ஓஹோ
அவர் இலக்கணமா மாறுறவரும் உனக்கு பிறப்பு உண்டு, மலம் உண்டு.
ம்ஹும்.
அதனால பஞ்சகோச பயன் பகுதியாக தான் இருக்கும்.
இல்ல நான் என்ன கேக்குறேன்னாக்கா, என்ன திட்டாதீங்க. இப்ப வந்துட்டு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இறைவனோட இயல்பு என்னன்னாக்கா நித்தியமானவர், பேரறிவு வடிவானவர், அதெல்லாம் இருக்குதுல்ல, பேரின்ப வடிவானவர், இதெல்லாம் இருக்குதுல்ல. இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இந்த அவரோட நித்தியத்தன்மைன்னு சொன்னேன்ல நானு, அவரோட இயல்பு, அவரோட அந்த நித்தியத்தன்மையில இருந்து வர்றதுதான் பஞ்சகோஷ பயன்களா?
ஆமா.
நித்தியத்தன்மைங்கிறது நித்தியத்தன்மையினுடைய பகுதி இது, அவ்வளவுதான்.
ம். ம். அப்ப பேரறிவு பகுதி, பேரின்பத்தோட பகுதி அதெல்லாம்.
அவருடைய இயக்க களமா மாறினாமா அது முழுசா வளையும்.
ஆ
அவருடைய இயக்க களமா நீ இப்ப இல்லை, புரியுதா?
சரி.
மனம் மொத்தத்துல நீங்கினாதாம்மா அவர் இயக்க களமா மாற்ற முடியும், மாற முடியும்.
ம்.
இப்போ வந்து நீ வந்து புறமலம் நீக்கிருக்க, கரெக்டா?
ஆ சரி.
புறமலம் நீக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி உனக்கு ஒரு சுகத்தை தர்றாரு, அவ்வளவுதான். அது நிலை, அது முழுமையா இருக்காது.
ம்.
ஏன் தெரியும் முழுமையா இருக்கான்னு சொல்ல தெரியுமா?
ஆ ஏன்?
அது வந்து நீடிச்சிருந்தா அவர் கலைஞ்சு போயிடும். ஏன் கலையுது?
ஏன்னா முழுமை அடையணும்ல, அதுக்காக அதை நோக்கி போகணும்ல நம்ம.
மனம் இருக்குல்ல, ஒண்ணு வந்து அதை அனுபவிக்க கூடாதுமா. அதை
ம்ஹும்.
அமைதிய நீடிச்சுதான் இருக்கும். நான் நீட்சி தான் சொல்லியிருக்கேன், நல்லா கவனிச்சுக்க.
ம். ஆமா.
அமைதி நீட்சி தான், புரியுதா?
ம். ம்.
அது வந்து அதே மாதிரி விழிப்புங்கிறது முழு விழிப்பு கிடையாது, புரியுதா?
ம். ம்.
அதெல்லாம் வந்து என்னன்னா இருக்கும். நீ எவ்வளவுக்கு விலைக்கு வரையோ அந்த அளவுக்கு இருந்துகிட்டு இருக்கும், கரெக்டா?
ம். ம். ம்.
ஆனா இருக்கிற மனம் இருக்கு இல்லையா, அகமனம் இருக்குல்ல, தூண்டி என்ன செய்யும், அதையெல்லாம் மறைச்சிட்டு நீ அடுத்த ஸ்டெப்புக்கு வாப்பான்னுடும்.
ஆஹா. ம். சரி, புரிஞ்சுது.
அதாவது நீ முழுமையான இயக்கக்கலம் இல்லை, புரியுதா?
ம்.
பகுதியா இயக்கக்கலம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கிற பயன் தான் பஞ்சகோச பயன்.
சரி, எனக்கு இது புரிஞ்சுது. இது ஒன்னே ஒண்ணு கேட்டுட்டு நான் வச்சிடுறேன், என்ன திட்டாதீங்க. இப்போ நித்தியத்தன்மையோட பகுதி, பேரறிவோட பகுதி, பேரின்பத்தோட ஒரு பகுதி, இதெல்லாம் கலந்தது தானே பஞ்சகோஷ பயன்கள்?
ம். ஆமாம்மா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கு,
ஆஹா.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கு.
ஆ. என்னது ஒரே மாதிரி இருக்குது?
அப்புறம் ஒண்ணு வந்து நாலு துணையா வருது இல்ல, அத நித்தியத்தினுடைய தன்மை தானே.
ஆமா.
அனித்தியம்னா வித்தியாசமா இருக்கும், வெவ்வேறு மாதிரியான இருக்கும். உலகம் என்ன எப்படி இருக்கு? எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இருக்கா?
இல்ல.
அது மாதிரி கதை இது.
அத மாதிரி.
உலகத்துல நீ அனுபவிக்கிறிய, இப்போ வந்து வாழைப்பழத்தை திங்கிற, லட்டை திங்கிற, சுவை, இந்த 5 வகையான இன்பங்களை அனுபவிக்கிறீங்க, அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கான்னு கேட்குறேன்.
ஆமா. இல்ல, வேற வேற வித்தியாசப்படும்.
எல்லாம் ஒரே மாதிரி உணவை சாப்பிட்டா கூட வெவ்வேறு மாதிரி தானே இருக்குது.
ஆமா
ஆனா பஞ்சகோச பயன் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அதான் நித்தியத்திலிருந்து வருதுன்னு சொன்னது.
ஓஹோ. ம். புரிஞ்சு.
அதுல வித்தியாசம் இல்லையம்மா. இது வித்தியாசத்துல இருந்து வந்தது வித்தியாசமா இருக்கு, அது வித்தியாசப்படாத இருந்தது வித்தியாசப்படாம இருக்கு.
ஓ. ஓஹோ.
ஆனா பகுதியா இருக்கு, அவ்வளவுதான்.
ஆ புரிஞ்சது புரிஞ்சது, இப்ப புரிஞ்சது.
ஏன்னா மனம் கரையில.
ம். புரிஞ்சது, இப்ப புரிஞ்சது. ம்.
ஒரு விளக்கம் கொடுத்தா ஒரு திட்டம் கிடைக்குதுங்கறியா?
ஆமா, அது பழகி போச்சு.
அது என்ன காரணம்? உனக்கு திட்டாம கொடுத்தா உனக்கு அது ருசிக்காதும்மா.
அது என்னமோ கரெக்டு தான். கரெக்டு தான்.
திட்டு கொடுத்தாதான் உனக்கு என்ன பழகி போச்சு உனக்கு.
ம்.
திட்டாம கொடுத்துன்னு வச்சுக்கங்க, அது வந்து டேஸ்டாவே தெரியாது உனக்கு.
ம். சரி.
ம், ஓகே
ஓகே, வச்சுட்டுங்களா?
Okay okay.